மணிகண்டன் சத்யா தம்பதிகள் கண்ணங்குறிச்சியிலிருந்து வந்து, சேலம் மாவட்டம் கண்ணங்குறிச்சி, என்ன தெருவுப்பா? கந்தசாமி தெருவுல இருந்து வந்திருக்காங்க. திருமணமாகி 15 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து சமயபுரம் மாரியம்மனை தேடி வந்து 2 அமாவாசை கும்பப்படையில் சாப்பிட்டு 2வது மாதமே கருத்தங்கி தற்சமயம் மார்கழி வெள்ளிக்கிழமை நன்னாளான இன்று, இது எத்தனாவது மாதமா? 5 மாதம் முழுகாம இருக்காங்க, கருவுற்று இருக்காங்க. நம்ம ஆலயத்தில் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து சமயபுரம் மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கங்க. அதே போல 15 ஆண்டுகளாக எங்கெங்கேயோ சென்று வந்து இந்த ஆலயத்தை பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்கன்னு சொல்லி தேடி வந்து நம்பிக்கையோட பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாங்க. அம்மா 2வது மாதமே அவங்க நம்பிக்கை வீணடிக்காம நல்லது ஒரு கருவாக தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. இதோ போல ஆயிரம் கணக்கான தம்பதிகளுக்கு 3 மாதத்துக்குள்ளதாக கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்துறாங்க. ஓம் சக்தி பராசக்தி.